Hi friends, welcome back to my channel. Group 2Aவோட competitive எக்ஸாம்ஸில் கேட்கப்படக்கூடிய current அஃபேர்ஸ்க்கான முக்கியமான கேள்விகள். முக்கியமாக வந்து நமக்கு இந்த விருதுகள் சம்மந்தப்பட்டது வந்து கண்டிப்பாக எப்பவுமே கேட்குறாங்க. ஸோ இந்த இயர் வந்து முதல்வரின் சுதந்திர தின விருதுகள் 2025, அதில் யார் யாருக்கு என்னென்ன விருதுகள் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் ஒன் தகைசல் தமிழர் விருது. ஸோ இது வந்து நமக்கு யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டாக்டர் APJ Abdul Kalam விருது இஸ்ரோ தலைவர் வி நாராயணன் அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ 2025ஆம் ஆண்டுக்கான துணிச்சல் மற்றும் துணிச்சலான நிறுவனத்திற்கான கல்பனா சாவ்லா விருது வந்து பாரா ஒலிம்பிக் தடகள வீராங்கனை மற்றும் அர்ஜுனா விருது பெற்ற காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த துளசிமதி முருகேசன் அவங்களுக்கு தந்திருக்காங்க. அடுத்ததாக வந்து சிறந்த நடைமுறைகள் விருது, குட் ப்ராக்டிஸ் அவார்டு. ஸோ இதில் வந்து சமூக பங்களிப்பு மூலம் கிராமப்புற மேம்பாட்டு முயற்சிகள் இது சம்மந்தப்பட்டதுக்காக வீடுகளுக்கான கட்டிட திட்ட ஒப்புதல், எளிமைப்படுத்துதல், இது எல்லாமே வந்து குட் ப்ராக்டிஸ் அவார்டு அண்டரில் வருது. ஸோ ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையினால் நலத்திட்டங்கள் செயல்படுத்துதல், இது எல்லாமே குட் ப்ராக்டிஸ் அவார்டு அண்டரில் வருது. ஸோ இதெல்லாம் தான் கன்சிடர் பண்ணியிருக்காங்க. இது வந்து கன்னியாகுமரியில் நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறையால் கண்ணாடி பாலம் கட்டுதல். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம குட் ப்ராக்டிஸ் இது உள்ளார வருது. மெய்நிகர் அகாடமியால் தமிழ் மொழியின் மேம்பாடு, இது எல்லாமே. சிறந்த மருத்துவருக்கான விருது. அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக சிறந்த சேவை செய்ததற்காக சிறந்த மருத்துவர் விருது வந்து திருச்சியை சேர்ந்த டாக்டர் குமரவேல் சண்முக சுந்தர ராமன் அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சிறந்த நிறுவன விருது, பெஸ்ட் இன்ஸ்டிடியூஷன் அவார்டு வந்து MS எகம்வெல், சேலம் மாவட்டம், இந்த நிறுவனத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சிறந்த சமூக சேவகர் அதற்கான விருது வந்து குணசேகரன் ஜெகதீசன், கோயம்புத்தூர் மாவட்டம், அவருக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சிறந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, காஞ்சிபுரம் மாவட்ட கூட்டுறவு வங்கி, அதற்கு வந்து தந்திருக்காங்க. முன்மாதிரியான கள அளவிலான தலைமைத்துவத்திற்கான பாராட்டு சான்றிதழ், இது வந்து ஆப்ரேஷன் சிந்தூருக்கு வந்து பிறகு ஜம்மு காஷ்மீரில் படிக்கும் தமிழ்நாட்டிலிருந்து மாணவர்களை வெளியேற்றுவதில் முன்மாதிரியான கள அளவிலான தலைமைத்துவத்திற்காக IAS அதிகாரி அப்தாப் ரசூல் அவர் பாராட்டு சான்றிதழ்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அடுத்தது பெண்கள் நலனுக்காக வழங்கப்பட்ட சேவைக்கான பிரிவின் கீழ் சிறந்த சமூக சேவகர் விருது, இது வந்து சென்னை மாவட்டத்தை சேர்ந்த பாகீரதி ராமமூர்த்தி அவங்களுக்கு தந்திருக்காங்க.
அடுத்து கே மாரிமுத்து விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவருக்கு தந்திருக்காங்க. பெண்களுக்கு சேவை செய்வதற்கான சிறந்த நிறுவனத்தினோட விருது வந்து கருணாலயா சமூக சேவை சங்கம் சென்னை அவங்களுக்கு தந்திருக்காங்க. அடுத்து கல்வி சங்கம் கிராம மேம்பாட்டு நடவடிக்கை திருச்சி அதை கொடுத்துருக்காங்க. அடுத்து சிறந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான பெருநகர மாநகராட்சி பிரிவு அந்த இதில் வந்து சிறந்த செயல்திறன் கொண்ட உள்ளாட்சி அமைப்புகளுக்காக முதலமைச்சர் விருதை வந்து பெற்றிருக்க பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் 6 மற்றும் 13 முதல் 2 இடங்களை பிடித்திருக்கு. இப்போ இது வந்து 6 வந்து முதல் இடத்தையும் 13 வந்து இரண்டாம் இடத்தையும் பிடிச்சிருக்கு. ஸோ மாநகராட்சி பிரிவில் ஆவடி, நாமக்கல் இது ரெண்டும் வந்திருக்கு முதல் 2 இடங்களில். நகர பஞ்சாயத்தில் வந்து ராஜபாளையம் வந்திருக்கு, ராமேஸ்வரம், அடுத்ததாக பெரம்பலூர் பேரூராட்சிகள் வந்திருக்கு. அடுத்து மாவட்ட இதில் வந்து உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம், காட்டுப்புதூர் திருச்சி மாவட்டம், நத்தம் திண்டுக்கல் மாவட்டம். ஸோ அடுத்ததாக முதலமைச்சரின் மாநில இளைஞர் விருது. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னா S Chandrakumar, M Jayakumar, T Mariappan, M Kasima, A Lavanya, G Gowri. So முதலமைச்சரோட சிறப்பு விருது அது வந்து மறைந்த கலை வளர்மணி பி ராஜ்குமாருக்கு மறைவுக்கு பின் முதலமைச்சரின் சிறப்பு விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து நம்மளுடைய விருதுகள் பட்டியல் கண்டரில் வருது. ஸோ இது எல்லாத்தையும் ஒரு தடவை ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. Thank you friends, subscribe my channel.